சில்ட்ரன்ல வந்து அந்த யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் அப்படிங்கிறது ரொம்ப காமனா தான் நம்ம பார்க்குறோம். வேரியஸ் ரீசன்ஸ் இருக்கு. இது வந்து less than 1 year old children அப்படின்னு பார்த்தோம்னா பாய்ஸ்ல ரொம்ப காமனா இருக்கும். After 1 year of age girl சில்ட்ரன்ல வந்து இந்த யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் ரொம்ப காமன். அதாவது ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு ஜுரம் வருது அப்படின்னா அதுக்கு அண்டர்லைங்கா ஏதாவது ரீசன்ஸ் இருக்கும். அதாவது இருமல் சளி இருக்கும், லூஸ் மோஷன், வாமிட்டிங் அந்த மாதிரி இருக்கலாம். Whenever a child is having ஒரு ஃபீவர் இருக்கு, ஆனா நம்மளால காஸ் என்னன்னு கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா யூஸ்வலா யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் நம்ம சஸ்பெக்ட் பண்ணுவோம். ஆர்எல்ஸ் அவங்களுக்கு வந்து யூரின் போகும்போது எரிச்சல், வலி, அடிக்கடி யூரின் போறது அந்த மாதிரி சிம்டம்ஸ் வந்து இருக்கலாம். என்ன ரீசனா இருக்கும் அப்படின்னா, ஒண்ணு அந்த இன்ஃபெக்ட் பண்ற பாக்டீரியா, அந்த நோய் கிருமி தொற்று அப்படிங்கிறோம் இல்லையா, அது வந்து அந்த சைல்டு வந்து எதிர்த்து போராடுவாங்க. ஏதாவது நம்ம பாடியில ஏதாவது இன்ஃபெக்ஷன் வருது அப்படின்னா நம்ம அதை எதிர்த்து போராடுவோம். பட் சில்ட்ரனுக்கு வந்து ஜென்ரலாவே கொஞ்சம் இம்யூனிட்டி குறைச்சலா தான் இருக்கும். அதனால அந்த பாக்டீரியா வந்து டக்குன்னு அவங்க உடம்புல வந்து அது பரவி யூரினரி இன்ஃபெக்ஷனா வர்றதுக்கு சான்சஸ் உண்டு. அது மட்டும் இல்லாம அண்டர்லைங்கா ஏதாவது கிட்னி ப்ராப்ளம்ஸ் இருக்கு, லைக் குழந்தை வந்து யூரின் பாஸ் பண்ணும்போது யூரின் ஏதாவது ரிவர்ஸ் ஆகி போகலாம், ஆர் அந்த யூரின் பேக்ல வந்து கலெக்ட் ஆகும் யூரின். ரெண்டு கிட்னிஸ் எல்லாருக்குமே இருக்கும். அல்லது யூரின் ஃபார்ம் ஆகி வெளியில வந்து யூரினரி பிளாடர்ல ஸ்டோர் ஆகும். அந்த பிளாடர்ல இருந்து வெளியில வரும்போது மேல் சில்ட்ரன்ல அந்த பிளாடர் அவுட்லெட் ஒப்ஸ்ட்ரக்ஷன், அடைப்பு மாதிரி இருக்கலாம். ஆர் குழந்தை யூரின் போகும்போது ரிவர்ஸ் ஆகி போகிறது, ஆர் கிட்னிஸ்ல வந்து மேல் பகுதியில அடைப்பு மாதிரி இருக்கிறது, அண்டர்லைங் கிட்னி ஸ்டோன்ஸ் இருக்கிறது, இதெல்லாம் வந்து common reasons for urinary tract infection. And girl சில்ட்ரன்ல வந்து சம்டைம்ஸ் அந்த யூரின் வெளியே வர பாதையில வந்து ஒரு தோல் வந்து ஒட்டி இருக்கலாம். பாய் சில்ட்ரனுக்கு வந்து அதே மாதிரி முன் தோல் சுருக்கம் இருக்கலாம். இதெல்லாம் வந்து various reasons for urinary tract infection in children. But அது நம்ம ஒரு டாக்டரா சைல்டுக்கு என்னென்னலாம் ப்ராப்ளம் இருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம சைல்டை வந்து எக்ஸாமைன் பண்ணி பார்ப்போம். அண்ட் தேவைப்பட்டா ஸ்கேன்ஸ்லாம் பண்ணும்போது தான் நமக்கு எக்ஸாக்டா அண்டர்லைங் ப்ராப்ளம் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். ஃபீவர் லெஸ் தேன் 5 இயர்ஸ் ஓல்ட்ல வந்து ஜுரத்தோட வருவாங்க. அந்த ஜுரம் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு குளிர் ஜுரத்தோட, குளிரால நடுங்குவாங்க, அந்த மாதிரி கிளாசிக்கலா அவங்க ப்ரெசென்ட் ஆகலாம். அது இல்லாம அடி வயிறு வலி, அந்த கொஞ்சம் அடி வயிறு வலி, சைட்ல வந்து நமக்கு அந்த கிட்னி இருக்கிற இடத்துல வலி இருக்கலாம். யூரின் போகும்போது எரிச்சல், வலி, அடிக்கடி யூரின் போறது, யூரின் கலர்ல வந்து சேஞ்ச், கலங்கலா கஞ்சி தண்ணி மாதிரி போறாங்க அப்படின்னு சொல்லலாம். சம்டைம்ஸ் வந்து பிளட் ஸ்டெயின்டு யூரின், ரத்தம் கலந்த மாதிரி யூரின் போகலாம். இதெல்லாம் தான் காமனா யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன்ல நம்ம பாக்குற complaints. And sometimes வந்து அவங்க யூரின் பாஸ் பண்ணும்போது அந்த நான் சொன்னேன் இல்லையா, அந்த யூரின் கீழே வர பாதையில அடைப்பு மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அவங்களோட யூரினரி ஸ்ட்ரீம் எப்படி இருக்குன்னு நம்ம கேட்போம். இந்த சொட்டு சொட்டா யூரின் போறது, கண்ட்ரோல் பண்ண முடியாம அவங்களோட அண்டர்கார்மெண்ட்ஸை வெட் பண்ணிடுறது, நனைச்சிடுறது, அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸோடய அவங்க வரலாம். அந்த யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வர டைம்ல அவங்க அடிக்கடி யூரின் பாஸ் பண்ணும்போது நைட் டைம்ல, அதாவது ஒரு கான்டினன்ஸ் வந்த சைல்ட் யூஸ்வலா நைட் டைம்ல பெட்ல யூரின் போகாத, அது ப்ராப்பரான அவங்களுக்கு வளர்ச்சி வர்றதுக்கே வந்து அவங்களுக்கு ஒரு 4 to 5 years ஆகலாம். பாய் சில்ட்ரன்ல 5 to 7 years of ஏஜும் ஆகலாம். பட் நல்ல கண்ட்ரோல்ல இருந்த ஒரு சைல்டு வந்து டக்குனு பெட் வெட் பண்றாங்க அப்படிங்கிறது ஒரு யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷனோட பிக்சரா இருக்கலாம். இப்ப நான் சொன்னேன் இல்லையா, அது எல்லாமே வந்து symptoms of urinary tract infection. எப்படி இல்லை அப்படிங்கறது பார்க்கணும் அப்படின்னா யூரின் கல்ச்சர் தான் நம்ம பண்ணுவோம். அதாவது ஒரு நார்மலா இருக்க சைல்டுக்கு நம்ம வந்து யூரின் கல்ச்சர் அப்படிங்கிற டெஸ்ட் பண்ண போறது கிடையாது. பட் எப்போல்லாம் அந்த சில்ட்ரனுக்கு வந்து இந்த மாதிரி ஏதாவது நான் முன்னாடி சொன்ன மாதிரி சிம்டம்ஸ் ஏதாவது இருக்கு அப்படின்னா யூரின் டெஸ்ட் வந்து பண்ணுவோம். யூரின் ரொட்டீன்கிற டெஸ்ட் வந்து ஒரு ஸ்கிரீனிங் டெஸ்ட். அதுல வந்து நமக்கு தெரியும் இதுல வந்து யூரின் கல்ச்சரா இருக்கலாமா, அதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஏதாவது இருக்கா. இன் that case நம்ம வந்து யூரின் கல்ச்சருங்கிற டெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம். அந்த யூரின் கல்ச்சர் டெஸ்ட் தான் ஒரு gold standard investigation of choice அப்படின்னு சொல்லுவோம். அதாவது யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் இருக்கு அப்படிங்கிறதுக்கு நமக்கு அந்த டெஸ்ட் கண்டிப்பா தேவை. அந்த டெஸ்ட்ல நெகட்டிவா இருந்ததுன்னா அது யூரின் கல்ச்சர் நெகட்டிவா இருக்கு அப்படின்னா யூரினரி இன்ஃபெக்ஷன் இல்லை அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். பட் ஸ்டில் பாசிபிலிட்டிஸ் என்ன அப்படின்னா சில நேரங்கள்ல வெளியே, அதாவது நம்மளை வந்து பாக்குறதுக்கு முன்னாடியே வேற யாரோ ஒரு மருத்துவரை பார்த்து அவங்க வந்து ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுத்துருக்கலாம், ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. 1 or 2 doses of antibiotics போயிருந்ததுன்னா கூட நமக்கு வந்து யூரின் டெஸ்ட்ல அது that can alter the test results. அந்த டைம்ல நமக்கு வந்து ஆன்டிபயோட்டிக் கொடுத்துட்டு கல்ச்சர் எடுக்கும்போது சம்டைம்ஸ் நமக்கு வந்து அந்த நோய் கிருமி கண்டுபிடிக்க முடியாம போகலாம். அதனால அது யூரினரி இன்ஃபெக்ஷன் இல்லைன்னு நம்மளால சொல்ல முடியாது. அகெயின் ஒரு டாக்டர் வந்து அந்த சைல்டை பார்த்து கிளினிக்கலா அவங்க யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன்ல ஃபிட் ஆகுறாங்களா, அவங்க கிட்ட ப்ராப்பரான ஹிஸ்டரி கேட்டு கிளினிக்கலா நம்ம எக்ஸாமைன் பண்றது, பிளஸ் அந்த urine routine and urine culture, அதை வச்சுதான் நம்ம வந்து ஃபைனல் டயக்னோசிஸ்க்கு வருவோம். ஜென்ரலா யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷனுக்கு கல்ச்சர் அனுப்பிச்சிட்டு நம்ம வந்து அந்த சில்ட்ரனுக்கு ஆன்டிபயோட்டிக்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். Less than 3 months old children or அந்த குழந்தைங்களால வந்து தண்ணி குடிக்க முடியல, கொஞ்சம் டீஹைட்ரேட்டடா இருக்காங்க, உடம்புல தண்ணி வத்தி போன மாதிரி இருக்கு, அவங்களால வாய் வழியா அந்த மருந்துகளை எடுத்துக்க முடியல, அந்த மாதிரி கண்டிஷன்ஸ்ல வந்து நம்ம அட்மிஷன் போடுவோம். அதர்வைஸ் அந்த சில்ட்ரனை வந்து நம்ம ஓபியா தான் ட்ரீட் பண்ணுவோம். எப்படி ட்ரீட் பண்ணுவோம் அப்படின்னா ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுத்து அது வந்து இன்ஜெக்ஷனா கொடுக்கணும் அப்படின்னா அட்மிஷன் போடுவோம். அதர்வைஸ் ஓபியா வந்து கொடுப்போம். But for both the groups நம்ம வந்து இன்சிஸ்ட் பண்ணுவோம். அதாவது ஒரு யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் அப்படின்னா 7 days to 10 days of antibiotics அந்த குழந்தைக்கு தேவைப்படும். Depending upon the age and அவங்களோட ப்ரெசன்டேஷன் எப்படி இருக்கு அப்படிங்கிறத டியூரேஷன் ஆஃப் ஆன்டிபயோட்டிக்ஸை வந்து ஒரு மருத்துவர் தான் டிசைட் பண்ணணும். ஸோ யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷனுக்கு அப்படின்ட்டு ஒருத்தவங்க டாக்டர் கிட்ட போறாங்க அப்படின்னா ப்ராப்பர் டோசேஜ் ஆஃப் ஆன்டிபயோட்டிக்ஸ் வந்து ப்ராப்பர் டியூரேஷனுக்கு கொடுத்துருக்கணும். அதை மீறி அவங்க வந்து இல்ல ஜுரம் தான் சரியாயிடுச்சு, குழந்தைக்கு இல்ல அந்த ப்ராப்ளம் பிரச்சனைகள் என்ன பிரச்சனைக்காக வந்தாங்களோ அது சரியாயிடுச்சு அந்த மாதிரி விட்டுட்டாங்க அப்படின்னா ஆன்டிபயோட்டிக் ரெசிஸ்டன்ட் பேட்டர்ன் வர்றதுக்கு ரொம்ப முக்கிய காரணமா அது அமைஞ்சிடும். அண்ட் ரொட்டீனா வர பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸ்ங்கிறது மாதிரி நம்ம சாதாரணமா கொடுக்குற மருந்துகள்லாம் கேட்காத யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வந்து வரலாம். அதாவது அந்த நோய் கிருமி, இந்த பாக்டீரியா அப்படிங்கிறது வந்து சாதாரணமா நம்ம கொடுக்குற மருந்துகளுக்கெல்லாம் ரெசிஸ்டன்ட் ஆயிடும். அதனாலதான் நம்ம அன்னெசரியா ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுக்கறதையும் அவாய்ட் பண்ணணும். But at the same time தேவைங்கிறதுக்கு வந்து கரெக்டான டியூரேஷன் ஆஃப் ஆன்டிபயோட்டிக்ஸ் வந்து அந்த சைல்டுக்கு வந்து கிடைச்சிருக்கணும். ட்ரீட்மெண்ட்டே பண்ணல, இப்ப வந்து சிறுநீரக தொற்று வந்துருச்சு, ட்ரீட்மெண்ட்டே பண்ணல அப்படின்னா அந்த குழந்தை ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அடிக்கடி யூரின் போறது, எரிச்சல், வலி, அடிவயிறு வலி அந்த மாதிரிலாம் இருந்தா அந்த கண்டிப்பா நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணாம விட போறது கிடையாது. Because parents வந்து டெஃபினட்டா அந்த குழந்தைய மருத்துவர்கிட்ட கொண்டு வந்து காமிப்பாங்கன்னு தான் நான் நம்புறேன். அதை ட்ரீட்மெண்ட் ப்ராப்பரா பண்ணாம விடுறோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, யூஸ்வலா அந்த யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் அப்படிங்கிறது அசெண்டிங் இன்ஃபெக்ஷன் சொல்லுவோம். அந்த நோய் தொற்று யூஸ்வலா ஆரம்பிக்கிற இடம் வந்து அந்த பிறப்புறுப்புல இருந்து அந்த யூரின் போற பாதையில இருந்து அது அப்படியே மேல போய் பிளாடருங்கிற அந்த யூரின் ஸ்டோரேஜ் பேக் அஃபெக்ட் பண்ணும். அண்ட் then நம்ம ட்ரீட் பண்ணாம விட்டோம்னா அது வந்து அந்த யூரேட்டர் அப்படிங்கிற அந்த சின்ன டியூப் வழியா போய் கிட்னி வரைக்கும் அஃபெக்ட் பண்ணும். அதனால நம்ம யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷனை ட்ரீட் பண்ணாம விட்டுட்டோம் சில்ட்ரன்ல அப்படின்னா அது வந்து கிட்னியை போய் அஃபெக்ட் பண்றதுக்கு சான்சஸ் உண்டு. That's why we are worried and urinary tract infection should be properly treated அப்படிங்கிறத நம்ம வந்து ரிப்பீட்டடா அந்த பேரண்ட்ஸ்க்கு கவுன்சில் பண்ணும்போது தான் அவங்களுக்கு அதனோட இம்பார்ட்டன்ஸ் தெரியும், அதை வந்து ப்ராப்பரா ஃபாலோவும் பண்ணுவாங்க. இப்ப நான் சொன்ன மாதிரி எந்த சிம்டம்ஸ் இருந்தாலும், ஜுரம் இருக்கு, இந்த யூரினரி சிம்டம்ஸ் ஏதாவது இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அவங்க வந்து ஒரு டாக்டரை அணுகி அது யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் தானா அப்படிங்கறத அவங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டு தேவைப்பட்டா அதற்கான மருந்துகளை வந்து அவங்க கண்டிப்பா எடுத்துக்கணும்.
ஜென்ரலா யூரினரி இன்ஃபெக்ஷன் வந்து காமனா கேர்ள்ஸ் சில்ட்ரன்ல தான் நான் பாக்குறோம் அப்படின்றது சொல்லியிருந்தேன் இல்லையா? ஒண்ணு அண்டர்லைங்கா கிட்னி ப்ராப்ளம் இருந்து யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வருது அப்படிங்கிறது வந்து யூஸ்வலா லெஸ் தேன் 3 இயர்ஸ் ஆஃப் ஏஜ்லேயே அவங்க ப்ரெசென்ட் ஆயிடுவாங்க. பட் இப்போ வந்து நம்ம பாக்குறது வந்து இன்னொரு குரூப் ஆஃப் சில்ட்ரன், அதாவது ஸ்கூலுக்கு கொண்டு போய் சேர்த்துறோம். லைக் இப்போ வந்து நம்ம ஒரு பிளே குரூப்ல அந்த ப்ராப்பரான ஸ்கூல் போறதுக்கு முன்னாடி ஒரு அங்கன்வாடியிலயோ இந்த ஒரு பிளே குரூப்லயோ அவங்கள விடும்போது என்ன ஆகும்னா, டாய்லெட் ட்ரைனிங் ஆகாத ஒரு குழந்தைய கொண்டு போய் ஸ்கூல்ல சேர்த்தும் போது அவங்களுக்கு அந்த ஸ்கூல்ல வந்து அந்த கழிவறைகளை யூஸ் பண்ணுங்கிறது வந்து கொஞ்சம் ஹெசிடேட் பண்றாங்க. ஆர் அவங்க வந்து அப்பா அம்மா கிட்ட ரொம்ப கம்ஃபர்டபுளா சொல்லுவாங்க, அங்க போய் டீச்சர் கிட்ட சொல்ல முடியாம இருக்கலாம். ஸோ அந்த டைம்ல என்ன ஆகும்னா யூரினை வந்து அவங்க ஹோல்ட் பண்ணுவாங்க, ரொம்ப நேரம் ஹோல்ட் பண்றது, அடக்கி வச்சு ரொம்ப நேரம் அடக்கி வச்சு அதுக்கப்புறம் யூரின் போறது. இன்னொன்னு வந்து கான்ஸ்டிபேஷன், அந்த மோஷன் மலம் கழிக்காம தள்ளி போடுறது. டெய்லி மார்னிங்ல காலை கடன் அப்படிங்கிறது வந்து என்னன்னா காலையில அவங்க வந்து மோஷன் பாஸ் பண்ணிடணும். ஆனா ஒரு ப்ராப்பரா டாய்லெட் ட்ரெயின் ஆகாத சைல்டை வந்து நம்ம ஸ்கூலுக்கு அனுப்பும் போது அது கூட அவங்க வந்து அந்த யூரினை ஹோல்ட் பண்றாங்க, அந்த மோஷன் சரியா போகாம இருக்கிறது, இது எல்லாம் சேர்ந்து that will cause, that is one of the important risk factors for urinary tract infection. அந்த குரூப் ஆஃப் சில்ட்ரனை நம்ம ரொம்ப காமனா இப்ப பாக்குறோம். அண்ட் அந்த stasis in the bladder or bowel, அதுதான் அந்த நோய் கிருமி தொற்று வரதுக்கே முக்கியமான காரணம். அதாவது நம்ம காமனா பாக்குறது வந்து இந்த ஈகோலை அப்படிங்கிற பாக்டீரியா தான். அந்த பாக்டீரியா வந்து இந்த குடல் பகுதியில இருந்து தான் இந்த யூரினரி ட்ராக்டுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகுது. That's why we always give importance and we repeatedly counsel the parents இந்த டாய்லெட் ட்ரெயின் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம திரும்ப திரும்ப ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணி சொல்றதுக்கான காரணமே இதுதான்.